கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வானோடு முன் தோன்றிய மூத்த குடியே எம் தமிழ் மொழி என்ற பெருமையோடு அவையோரையும் சபையோரையும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். இன்று நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ மதுரை மாவட்டத்தின் பண்பாட்டு அடையாளங்கள். பாண்டிய மன்னன் ஆட்சியில் தெப்ப குள நீரில் பசுமையாய் வீரமாய் இருந்தது மதுரை மாவட்டம். பெரிதாய் பெருமையாய் பெரியார் பேருந்து நிலையம், நான்கு திசையும் நன்மை அளிக்கும் மீனாட்சி அம்மன் கோவில், ஒன்றல்ல இரண்டல்ல வழிபாட்டு தலங்கள், தமிழர் வணங்கும் தெய்வ ஆலயங்கள் ஏராளம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளுள் ஒன்றான திருப்பரங்குன்றம் தொடங்கி மதுரை சுல்தானின் கல்லறைகளை உள்ளடக்கிய கோரிபாளையம் தர்கா, உடல் குறையை நீக்கும் வாடி மாநகர் வரை முப்பெரும் தெய்வ ஆலயங்களை கொண்ட கோவில் நகரம். பெண்களின் வீரத்தை சொல்கிறது உசிலம்பட்டி. நாயக்கர்களின் பெருமையை நிலைநாட்ட நிலையாய் நிற்கிறது திருமலை நாயக்கர் மகால். தமிழரின் பெருமையை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கூற 531 ஆண்டுகள் பழமையான ஆயிரம் கால் மண்டபம். சித்திரை வெயில் சிரித்து கொண்டு அடிக்க வான் நோக்கி அடிக்கப்படும் தண்ணீர் மக்களை குளிர வைக்க, நீரை வாரி வழங்கும் வைகையில் கள்ளழகர் இறங்கி வர தெய்வீகம் கலந்த திருவிழா. தெருவெங்கும் வேட்டு சத்தம், ஊரெங்கும் விழாக்கோலம். இத்தனை பெரிய திருவிழாவை கொண்டாடும் மாவட்டம் மதுரை மாவட்டம். வீரமாய் வாளோடு வீர பாண்டிய கட்டபொம்மன் சிலை, கணவரை காப்பாற்ற கால் சிலம்பை கையில் ஏந்திய கண்ணகி சிலை, பாண்டிய மன்னன் பாராட்டி வளர்த்த தமிழனை சிலை. ஆஹா, அழகிய வரலாறு சொல்லும் சிலைகளை கொண்ட மாவட்டம் மதுரை மாவட்டம். தமிழரின் பெருமையும் இளைஞர்களின் வீரத்தையும் எடுத்துச் சொல்ல வாட்ட சாட்டமாய் நிற்கும் அலங்காநல்லூர் வாடிவாசல். அண்டை நாட்டு அரசனின் பெயரை அழகாய் கொண்ட சோழவந்தான். கலைக்கு மட்டுமல்ல கல்விக்கும் பெயர் பெற்ற மாவட்டம். அம்பேத்கராக அரசு சட்ட கல்லூரி, நோய்கள் நீக்க அரசு மருத்துவமனை கல்லூரி, பெண்களை உயர்த்துகிறது பாத்திமா கல்லூரி, உணவளித்த வள்ளலின் பெயர் பெற்ற காமராஜர் பல்கலைக்கழகம், அயல் தேசத்தையும் நினைவூட்டும் அமெரிக்கன் கல்லூரி. இப்படி கல்வியையும் கற்கண்டாய் கற்க கல்வி நிலையங்கள் ஏராளம். பழங்குடி மக்களின் பெருமையையும் வரலாறையும் கூற வரலாற்று ஆராய்ச்சிக்கு துணை நிற்கும் கீழடி. இப்படி சொல்லிக்கொண்டே போனால் நாட்கள் முடியாது. ஏன்னா அம்புட்டு அழகும் பெருமையும் புகழையும் கொண்டது மதுரை மாவட்டம். இவ்வாறு மதுரை மாவட்டத்தின் பற்றி பேச வாய்ப்பளித்தமைக்கும் பேச்சொலி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.